ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டில் வந்து எப்படி வழிபடுறது, பாதம் வரைகிற முறை, வழிபடக்கூடிய நேரம், கிருஷ்ண குழந்தை கிருஷ்ணரை எந்த விதத்தில் நாம் வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோ பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி விழாங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் ஒரு உன்னத திருநாள் ஆகும். இந்நாளில் வந்து நம்ம கிருஷ்ணரை வழிபடுவதால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், நல்ல ஞானம், வெற்றிகள் கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், வறுமை நிலை மாறும், மனதில் அமைதியும் தெளிவும் ஏற்படும். கிருஷ்ணரின் அருளை பெறுவதற்காக இந்நாளில் அவருக்குரிய சிறப்பு மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இந்தியாவில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி விழா. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த தினத்தையே தான் நாம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி மகிழ்கிறோம். இதற்கு gokulashtami, கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி போன்ற பல பெயர்களில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்தது துவாபார யுகத்துல ஆவணி மாதத்துல தேய்பிறை அஷ்டமி திதியிலன்னு சொல்லப்படுது. இவர் வாஸ் தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக அவதரித்தார். ஆனா இதனாலதான் ஆவணி மாதத்துல வர தேய்பிறை அஷ்டமி நாள்ல கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது. ஆனா இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி ஆடியோட கடைசி நாள், ஆவணி மாத துவக்கமான நாள்ல இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நமக்கு வருது. தேய்பிறை அஷ்டமி தேதி துவங்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை பதினொன்னு ஐம்பதுக்கு நமக்கு துவங்குது. அஷ்டமி திதி முடியக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பத்தி நாலுக்கு முடியுது. அதனால தான் நாம கிருஷ்ண ஜெயந்தியை பதினாறாம் தேதி சனிக்கிழமை கொண்டாடுவோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் அவதரித்தது தேய்பிறை அஷ்டமி திதியில ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தாரு. ஆனா சில ஆண்டுகள்ல வந்து இந்த இரண்டும் இணைந்து வரும். இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழுல துவங்கி ஆகஸ்ட் பதினெட்டுல முடியுது. அதனால இந்த தடவை சேர்ந்து வராது. நாம கொண்டாடக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி விழா பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினாறு சனிக்கிழமை நமக்கு வருது. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி விழா பார்த்தீங்க அப்படின்னா நடு நடுநிசியில தான் கிருஷ்ணர் அவதரித்தார். அதனால சனிக்கிழமை பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு நேரத்துல தான் நிறைய கிருஷ்ணர் கோவில், அதாவது இஸ்கான் இஸ்கான் டெம்பிள் எல்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. இப்ப நாம வந்து வழிபடணும், வீட்டுல வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருக்கிறவங்க அந்த பதினாறாம் தேதி அதிகாலையில இருந்து அந்த நைட்டு வந்து அஷ்டமி தேதி முடிகிற வரைக்கும் நம்ம கண்டிப்பா நம்ம வந்து விரதம் இருந்து அதுக்கப்புறம் வழிபடணும். குழந்தைக்காக வழிபடுறவங்க அந்த நேரம் வரைக்கும் காலை பதினாறாம் தேதி சனிக்கிழமை காலையிலேருந்து மாலை நாம அந்த நெய்வேத்தியமாக படைச்ச prasadam எடுத்துட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ம நம்ம வீட்டில் வழிபடுறோம் அப்படின்னா மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே வழிபடுறது மிகவும் சிறப்பு. சப்போஸ் நமக்கு வே நமக்கு வந்து காலையில் கும்பிடுறது, ப பிள்ளைங்களை சின்ன பிள்ளைங்களுக்கு காலையில் கும்பிடணும்னு நினைக்கிறவங்க காலை ஏழு நாற்பத்துலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வழிபாடு பண்ணலாம். பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கும். இது தவிர நீங்கள் வந்து ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. இப்போ வழிபடுற முறையை பற்றி பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் வழிபடுறவங்க கிருஷ்ண முதல் நாள் வந்து வீட்டை சுத்தப்படுத்திருங்க. கிருஷ்ணர் படம் இருந்தது அப்படின்னா அதை தொடச்சி நீங்கள் மணப்பலகை இருந்ததுன்னா அந்த மணப்பலகையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வாழை இலை விரித்து அதில் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு டேபிள் மாதிரி இருந்தோம்னா அந்த டேபிளில் வந்து துணி விரித்து அதுக்கு மேலே வாழை இலை வச்சு நீங்கள் அதுக்கு மேலே வைக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து பாதம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் குழந்தைங்க நம்ம குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க, இப்போ குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கணவன் மனைவி இருவருமே விரதம் இருந்து நீங்கள் இந்த பாதம் வரைஞ்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. கிருஷ்ணர் வந்து நம்ம வீட்டுக்குள்ள அடி எடுத்து அன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே வர்றாருன்னு ஒரு ஐதீகம். எப்படி பாதம் வரைகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. இல்லை பன்னீர் இருந்தது அப்படின்னா பன்னீர் கலந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து கை வந்து அச்சு பதிச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம பாதம் படிக்கலாம். அதாவது உள்ளங்கை வச்சு நம்ம அந்த மாதிரி தடம் வச்சு நம்ம வீட்டில் வெளிவாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வந்து கிருஷ்ணர் வர்ற மாதிரி நம்ம பாதம் வரையணும். அதாவது வெளிவாசல்ல நம்ம இப்போ வீட்டுக்கு வெளியில தலைவாசலோ இல்லை படிக்கட்டுல இருந்து நம்ம கிருஷ்ணர் உள்ளே வர மாதிரி பாதம் பதிக்கணும். அதில் வந்து நீங்கள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே ஒரு பூ வச்சுக்கோங்க ஒவ்வொரு பாதத்துலையும். இப்போ குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களை வந்து நம்ம அவங்க காலில் வந்து அச்சை வந்து பதிக்கலாம். அந்த கிருஷ்ணரோட பாதத்தை பதிக்கலாம். கிருஷ்ணருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பட்சணங்கள் செய்து நாம வழிபாடு பண்ணலாம். இப்போ கிருஷ்ணருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாலில் செய்யப்பட்ட பொருட்கள் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். பாலில் செய்யப்பட்ட அனைத்து வித பண்டங்களுமே அவருக்கு பிடிக்கும். வடநாட்டு பகுதிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாலில் நிறைய ஸ்வீட் செஞ்சு அவருக்கு கிருஷ்ணருக்கு படைப்பாங்க. அது மாதிரி நாம் வந்து இந்த பாலில் செய்யப்பட்ட பொருட்களான பால், தயிர், மோர், அதோட வந்து வெண்ணெய், வீட்டில் செஞ்ச வெண்ணெய் நான் வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கி வெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வச்சாலும் போதும். வெண்ணெய் வந்து அவ்வளோ பிடிக்கும் கிருஷ்ணருக்கு. வெண்ணெய் திருடி கண்ணன்னே அவருக்கு செல்லமாக ஒரு பேர் இருக்குது. அப்புறம் வெண்ணெய், நெய், இது வந்து நெய்வேத்தியமாக படைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதோட சேர்த்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவல் படைக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்போ நீங்கள் அந்த குசேலர் கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா குசேலர் வந்து அவல் கொண்டருவார். அதை கிருஷ்ணர் வாங்கி வாயில போட போட அவரோட வீடு வந்து செல்வந்தர் ஆகிக்கிட்டே வருவார். மகாலட்சுமியாருக்கு அடுத்து தான் போதும் அப்படிங்கிறத நிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த அவலையே நிப்பாட்டினாரு. அந்த அளவுக்கு கிருஷ்ணர் வந்து, அதாவது என்ன பொருள், ஒரு எளிமையான பொருள்னாலும் சரி பக்தர் கொடுத்தா சாப்பிடுவாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஸோ அதை கூட நெய்வேத்தியமாக படைக்கலாம். கொஞ்சம் அவல் வந்து பாலில் ஊற வச்சு கொஞ்சம் சர்க்கரை கலந்து அதை வச்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். அப்புறம் அவல் பாயசம் கூட நாம வைக்கலாம். இப்போ பாதம் நீங்கள் வரைகிறீங்க அப்படின்னா வெளி வாசல்ல இருந்து, அதாவது வீட்டுக்கு வெளியில உள்ள வாசப்படியிலேருந்து நீங்கள் ஒரு தாமரைப்பூ கோலம் அன்னைக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. வா பாதம் வரைஞ்சி அதில் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சுருக்கேன் நான். இதே மாதிரி நம்ம பாதம் வரைஞ்சிக்கலாம். இப்போ பாதம் வரைகிறது பார்த்தீங்க அப்படின்னா வெளி வாசல்ல துவங்கி நான் வந்து படம், சாமி படம் எங்கே வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பாதம் வரையணும். அதாவது சாமி படத்தை ஒரு டேபிளில் வச்சு நான் அதில் வந்து சாமி படம் வச்சுருக்கேன். அது வரைக்கும் வந்து நான் பாதம் வரைஞ்சிருக்கேன். இப்போ பூஜைக்கு நீங்கள் வந்து வெற்றிலை, பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கோம்ல அவல், அப்புறம் அந்த ஐந்து வகையான பொருள்கள், அப்புறம் வந்து ஒரு மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சு அருகம்புல், சந்தனம் குங்குமம் வச்சு அருகம்புல் வச்சுக்கோங்க. விநாயகருக்கும் நீங்கள் ஒரு வெற்றிலை பாக்கு வச்சு அதுக்கு ஒரு வாழைப்பழம் வச்சுக்கோங்க. அப்புறம் குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வழிபாடை ஆரம்பிக்கணும். இது தவிர கிருஷ்ணருக்கு நீங்கள் நிறைய நெய்வேத்திய பொருள்கள் படைக்கலாம். இனிப்பு பொருள்கள் நிறைய படைக்கலாம். அதை பார்த்தீங்க அப்படின்னா அதிரசம், முறுக்கு, இனிப்பு சீடை, காரச்சீடை, அப்புறம் வந்து நிறைய இனிப்பு பலகாரங்கள், உங்களை பாலில் செய்யப்பட்ட பொருள்கள், அவல் பாயசம், அவல் போட்டு நீங்கள் பாயசம் வைக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து நிறைய பலகாரங்கள் நீங்கள் படைக்கலாம். அதோட வந்து தீபதூபார ஆராதனைகள் காமிச்சுக்கோங்க. தேங்காய் உடைச்சி நெய்வேத்தியம் காமிச்சிட்டு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணி நீங்கள் உங்களோட விரதத்தையும் அன்னைக்கு அந்த prasadam எடுத்து நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் நெய்வேத்திய பொருள்களை கூப்பிட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதம் நிறைவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. இப்போ குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க முதல்ல வந்து பக்கத்தில் உள்ள குழந்தைகளை கூப்பிட்டு அந்த குழந்தைங்களுக்கு அந்த நெய்வேத்திய பொருள்களை கொடுத்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. அதே டயத்தில் நம்ம வீட்டில் ஏற்கனவே குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து க கிருஷ்ணர் ராதை வேஷம்லாம் போட்டு விட்டு நம்ம அழகு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. குழந்தைகளை வந்து அன்னைக்கு குழந்தை தான் வந்து கிருஷ்ணர் வடி, குழந்தைகள் வடிவில் தான் கிருஷ்ணர் வந்து வீட்டிலேயே நமக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அதே டயத்தில் அன்றைய தினம் நாம் சொல்ல வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரோட மந்திரங்கள் நூற்றி எட்டு மந்திரங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்றது அவ்வளோ சிறப்பு. அதுலேயும் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்றது ரொம்ப சிறப்பு. ஹரிராம ஹரிராம ராம ராம ஹரே ஹரே, harekrishna harekrishna கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரேங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். நம்ம விரதம் இருக்கிறவங்க, கல்யாணத்துக்குன்னு சொல்லி குழந்தை கணவன் மனைவி ரெண்டு பேருமே விரதம் இருக்கிறவங்க இந்த மந்திரம் கண்டிப்பாக சொல்லுங்க. அடுத்த ஆண்டுக்குள்ள உங்க வீட்டில் அந்த கிருஷ்ணரே குழந்தையா வந்து உங்க வீட்டில் அவதரிப்பாரு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.